Welcome to Mary's Kitchen. இன்றைக்கி வந்து சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அது ஈஸியான முறையில் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தலாம். 1/4 ஸ்பூன் வந்து கடுகு பருப்பு, 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம், நமக்கு தேவையான அளவு எண்ணெய், 2 ஸ்பூன் மல்லிப்பொடி இந்த ஸ்பூனில் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அது மாதிரி இதில் வந்து தேவையான அளவுக்கு நமக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது வதக்கி அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயமும் தக்காளியும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை ஏன் இப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கருவேப்பிலை தான். ஆனால் வந்து இங்கே வந்து ரொம்ப விலை அதிகம். அதனால் அந்த கருவேப்பிலையை வந்து நல்லா காய வச்சு தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளியும், 1/2 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டேன். நேற்று சொன்ன மாதிரி கரண்ட் அடுப்பு தான். இப்போ ஆன் பண்ணிட்டேன். வந்து வெண்டைக்காயை வந்து நம்ம வதக்கிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை வந்து வதக்கி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து வதங்கிட்டுருக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி பழம் வந்து வதக்கி எடுத்துருக்கலாம். அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து போடணும்னு சொல்ல மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிடணும். இது நல்லா வதங்கட்டும். குழம்புக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இங்கே வந்து இந்தியன் கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் தான் வந்து இந்த சின்ன வெங்காயம் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் விலை அதிகமான விலையாக இருக்குது. மேக்ஸிமம் இங்கே வந்து பெரிய வெங்காயம் தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. நம்மளை மாதிரி ஆளுங்க வந்தால் தான் இந்த சின்ன வெங்காயமே வாங்குறாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தேங்காய் போட்டுக்கலாம்.
வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பொடி ஐட்டத்தை சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடி, அடுத்து மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம வதக்கி அரைச்சோம்னா இந்த பொடியோட வாடையெல்லாம் அதிகமாக இருக்காது. இப்போ வதக்கிட்டேன். ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். வெண்டைக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும்னா ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்புறம் வந்து வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ வந்து குழம்ப வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு வெந்தயத்தை போட்டுடலாம். அடுத்து வெங்காயம், தக்காளி ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை பொடியும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துக்கலாம். ஜாரை கழுவி தண்ணியும் ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுருந்தா புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து வெண்டைக்காயும் போடுறேன். நமக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. மசால் வாடையெல்லாம் இல்லாமல் இருக்குது. இப்போ சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.